கிறிஸ்து இயேசுவில் என் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய அன்பான இறைமக்களே, ஆராதனை வலையொலியின் தொடர் நேயர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் திருக்காட்சி பெருவிழாவின் வாழ்த்துக்களை பெரும் மகிழ்ச்சியோடு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். இன்றைய நாளினுடைய நற்செய்தி வாசகத்தை வாசித்து அந்த வாசகத்தின் ஒளியில் இறைவன் தருகிற மேலான செய்தி என்ன என்பதை சிந்திப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. மத்தேயு நற்செய்தி 2வது அதிகாரம் 1 தொடங்கி 12 வரையிலான இறைவார்த்தைகள். ஏரோது அரசன் காலத்தில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்தார். அப்போது கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து, யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழக் கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்றார்கள். இதை கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான். அவனோடு எருசலேம் முழுவதும் கலங்கிற்று. அவன் எல்லா தலைமை குருக்களையும் மக்களிடையே இருந்த மறைநூல் அறிஞர்களையும் ஒன்று கூட்டி, மெஸ்ஸியா எங்கே பிறப்பார் என்று அவர்களிடம் விசாரித்தான். அவர்கள் அவனிடம், யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் அவர் பிறக்க வேண்டும். ஏனெனில் யூதா நாட்டு பெத்லகேமே, யூதாவின் ஆட்சி மையங்களில் நீ சிறியதே இல்லை. ஏனெனில் என் மக்களாகிய இஸ்ரவேலை ஆயிரண ஆள்பவர் ஒருவர் உன்னிலிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளார் என்றார்கள். பின்பு ஏரோது யாருக்கும் தெரியாமல் ஞானிகளை அழைத்து கொண்டு போய் விண்மீன் தோன்றிய காலத்தை பற்றி விசாரித்து உறுதி செய்து கொண்டான். மேலும் அவர்களிடம், நீங்கள் சென்று குழந்தையை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு எனக்கு அறிவியுங்கள். அப்போது நானும் சென்று அக்குழந்தையை வணங்குவேன் என்று கூறி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பி வைத்தான். அரசன் சொன்னதை கேட்டு அவர்கள் புறப்பட்டு போனார்கள். இதோ, முன்பு எழுந்த விண்மீன் தோன்றி குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது. அங்கே நின்ற விண்மீனை கண்டதும் அவர்கள் மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்தார்கள். வீட்டிற்குள் அவர்கள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள். நெடுஞ்சாங்கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள். தங்கள் பேழைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளைப்போளமும் காணிக்கையாய் கொடுத்தார்கள். ஏரோதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் அவர்கள் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாய் தங்கள் நாடு திரும்பினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமான மக்களே, திருக்காட்சி பெருவிழா குறிப்பாக இது கலாச்சாரத்தோடு மிகவும் பின்னி பிணைந்த ஒன்றாக தமிழகத்தில் பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு தான் வைத்திருக்கிற குடிலுக்கு முன்பாகவோ அல்லது அந்த குடிலை மையப்படுத்தி பொங்கல் வைத்து பொங்கல் சமைத்த பிறகு குடிலை பிரிப்பது கிராமங்களில் இருக்கிற வழக்கம். எங்களுடைய மறை மாவட்டங்களில் சிவகங்கையிலையும் கூட ஒரு சில கோயில்களே இருக்கிறது. மூன்று ராஜாக்கள் ஆலயம் என்றே அவர்கள்லாம் வைத்திருக்கிறார்கள். பொங்கல்லாம் வைப்பது உண்டு. அங்கே பெரிய சிறப்பான திருவிழாக்கள் கொண்டாடப்படும். எல்லா இடத்துலையுமே இந்த மூன்று ராஜாக்கள் திருவிழாவானது அனுசரிக்கப்படும். ஏன் அப்படின்னா இது மக்களோடு ரொம்ப தொடர்பாக அதை பார்க்கிறார்கள். குறிப்பாக இது புறவினத்தாருக்கு கடவுள் தன்னை வெளிப்படுத்திய நாள் அப்படின்ற விதத்திலும் இது சிறப்பாக கொண்டாடப்படும். அது குறிப்பாக தமிழகத்தில் பொங்கல் நெருங்கி வர நேரத்தில் இந்த ஜனவரி மாதத்தில் நம்ம அந்தோணியார் பொங்கல் வைப்போம். அதுபோல் மூன்று ராஜாக்கள் பொங்கல் வைப்பது நமக்கு வழக்கமாக இருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு தருகிற செய்தியை இணைந்து சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். பிரியமான பிள்ளைகளே, கிறிஸ்து பிறப்பு கொண்டாடப்படுவதற்கு முன்பாகவே கொண்டாடப்பட்ட ஒரு விழா எதுவென்றால் அது திருக்காட்சி பெருவிழா என்று சொல்லப்படக்கூடிய epiphany என்று சொல்லுகிறார்கள். ஆங்கிலத்தில் இந்த வார்த்தை epiphany எப்படி பயன்படுத்துகிறாங்க, அந்த காலத்தில் இந்த வார்த்தை எப்படி பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா, எபிஃபனின்றது ஒரு நாட்டினுடைய அரசன் அவனுடைய நாட்டினுடைய எல்லை பகுதிகளில் இருக்கிற ப்ராவின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவுட்ஸ்கெச், அந்த எல்லைப்புறங்களில் இருக்கிற அந்த கிராமங்களுக்கு அவன் போய் சந்திக்கிறது தான் epiphany அப்படின்வாங்க. அப்படின்னா ஆங்கிலத்தில் என்ன சொல்றாங்கன்னா மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்றாங்க, அல்லது appearance. The king appears to his outskirts people of the province. அதுதான் epiphany. அரசன் தன்னுடைய நாட்டினுடைய வெளிப்பகுதி மக்களை போய் சென்று சந்திப்பது தான் எபிஃபனியாக இருந்தது. அதைத்தான் திருச்சபை உள்வாங்கி epiphany அப்படின்றத கொண்டாடுகிறது. இந்த epiphany கிறிஸ்து பிறப்புக்கு முன்பாக எப்படி கொண்டாடப்பட்டதுன்னா, இரண்டு நிகழ்வுகளை உள்ளடக்கிய ஒன்றாக epiphany கொண்டாடப்பட்டது. ஒன்று கிறிஸ்து பிறப்பு, the birth of Christ. இரண்டாவது ஆண்டவருடைய திருமுழுக்கு, the baptism of Jesus Christ. இதை ரெண்டையும் கம்பைன் பண்ணி அதைத்தான் எபிஃபனின்னு கொண்டாடி கொண்டிருந்தார்கள். அப்புறம் அது மிகப்பெரிய வரலாறு. ஏன்னா பேகன் கடவுளுடைய பிறந்த நாள் வந்து அவங்க டிசம்பரில் கொண்டாடுறதுனால அந்த நாளுக்கு நம்ம கிறிஸ்மஸை நம்ம மூவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இயேசுடைய பிறப்பானது ஜனவரி 6ல இருந்து டிசம்பர் 25க்கு கடந்து போயிருச்சு. அப்போ இப்போ ஒரு நிகழ்வு தான் இருக்குது. என்ன இருக்குது? பிறந்த நாள் போயிருச்சு, இப்போ ஞானஸ்நான நாள் தான் இருக்குது, இயேசுடைய ஞானஸ்நானம் இருக்கிறது. அப்போது இந்த ஞானஸ்தானம் அப்படின்னு நம்ம பின்னாடி கொண்டாடுறதுனால இந்த நாளை நாம் திருக்காட்சி பெருவிழா என்று சொல்லி புறவினத்தாருக்கு ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தியதான ஒரு நிகழ்வாக கொண்டாடப்படுகிறது. The manifestation of God to the Gentiles community. அப்போ இந்த யூதர் அல்லாதவருக்கு ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தினார் அப்படின்ற விழாவாக இந்த கொண்டாடப்படுகிறது. ஆனால் இன்றைக்கும் ஈஸ்டர்ன் சர்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவருடைய ஞானஸ்நானத்தை இன்னைக்கு கொண்டாடுவார், திருமுழுக்கு நாளாக கொண்டாடுகிறார்கள். வெஸ்டர்ன் சர்ச்சில் பார்த்தோம்னா நம்ம epiphany அப்படின்றது ஆண்டவர் புறவினத்தாருக்கு வெளிப்படுத்தியது திருக்காட்சி பெருவிழா. 3 ராஜாக்களை நாம் இங்கே உள்ளே கொண்டு வந்து நம்ம கொண்டாடுகிறோம். இதுதான் மிக எளிமையான இந்த விழாவுக்கு பின்பாக இருக்கிற வரலாற்று பின்னணி. சரி, இப்போ நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த epiphany பார்க்கும்போது 3 ராஜாக்கள் அப்படின்னா கஸ்பாரு, பல்தசார், melchior அப்படின்னு நம்ம 3 பேர் சொல்கிறோம். அதில் கஸ்பார் வந்து கொஞ்சம் சின்னவராகவும், melchior வந்து இப்போ வயசானவராகவும், பல்தசார் மிடில் ஏஜில் இருக்கிறவராகவும் அப்படிலாம் சொல்லுவாங்க. இதை மையப்படுத்தி ஒரு சின்ன ஒரு கதை சொல்லுவாங்க. என்னென்னா, 3 ராஜாக்களும் ஒரே இடத்துக்கு வந்து சேர்றாங்க. விண்மீன் வழிகாட்டியதை பார்த்துவிட்டு அப்போது உள்ளே நுழையணும் இல்லையா? இப்போ மொத்தமாக போகாமல் நீங்கள் ஒவ்வொருத்தராக போய் நம்ம பார்த்துட்டு வருவோம், அப்போ நம்ம கொஞ்சம் கூட நேரம் இயேசுவை பார்த்து அவரோட பர்சனல் அனுபவத்தை பார்க்க முடியுமே அப்படின்ற மாதிரி சொல்லி நிற்கிறாங்க. ரெண்டாவது, இந்த வீடும் சின்ன வீடாக இருக்கிறது. 3 பேர் உள்ளே போனால் அந்த மாட்டுக்கொட்டாய்க்குள்ளே நிற்க முடியாத ஒரு சூழல். அப்போ மாதா இருக்கிறாங்க, சூசையப்பர் இருக்கிறாங்க, குழந்தை இருக்குது, நம்ம ஒவ்வொருத்தராக போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு அவங்கவுங்க கிஃப்டை கொண்டுட்டு போகிறாங்க. அப்போ முதல்ல போகிறது வந்து கஸ்பார் உள்ளே போகிறார். கஸ்பார் வந்து ரொம்ப எளிமை இளம் வயது உள்ளவராக இருக்கிறார். அவர் உள்ளே போயிட்டு வந்து வெளியில் வந்து சொல்கிறாரு, ஓ ஐ saw Jesus, அவரை நான் தெண்டனிட்டு வணங்கினேன், அவர் ஒரு இளம் வயதுடையவராக இருக்கிறார் அப்படின்னு, குழந்தை ஒரு இளைஞரை போல இருக்கிறார் அப்படின்னு வந்து சொன்னாராம். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தபடியாக உடனடியாக பல்தசார் சொன்னாராம், இது என்னுடைய டர்ன், நான் போய் பார்த்துட்டு வரேன். பல்தசார் உள்ளே போயிட்டு வெளியில் அப்படி சந்தோஷத்தோட வெளில வர்றாரு. எப்படி இருந்தார் ஜீசஸ் அப்படின்னு கேட்குறாங்க. பல்தசார் அவங்க 2 பேருக்கும் சொல்றாரு, அவர் ஒரு நடுத்தர வயதுடையவராக என்னை போல இருக்கிறார் அப்படின்னு சொன்னாராம். ரொம்ப சந்தோஷம். உடனே மெல்கியூருக்கு ஒரே ஆசை, சரி நான் போய் பார்த்துட்டு வரேன், நீங்கள் பார்த்துட்டீங்கல்ல அப்படின்னு உள்ளே போறாரு. தான் கொண்டு வந்த அந்த பரிசு பொருளோட போய் தெண்டனிட்டு வணங்கி நிமிர்ந்து பார்க்கிறார். அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். வெளியில வர்றாரு, கேட்குறாங்க, ஜீசஸ் எப்படி இருந்தார், அழகா இருந்தாரா அப்படின்னு. ஓ, ரொம்ப நல்லா இருந்தார், என்னை போல ஒரு வயதான தோற்றமுடையவராக இருந்தார். என்னடா அது, ஒருத்தருக்கு இளவட்ட பையன் மாதிரி தர்றாரு ஒரே ஜீசஸ், இன்னொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா நடுத்தர வயசு மாதிரி தர்றாரு, அதே ஜீசஸ் இன்னொருத்தருக்கு வயசானவர் மாதிரி தர்றாரு. இப்போ இதில் யார் சொல்றது உண்மை? நம்ம 3 பேரும் சேர்ந்து உள்ளே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி 3 பேருமே உள்ளே போய் பார்க்கும் போத அவர் 12 வயசு பையன் போல் அங்கே இருந்தாராம். இதில் என்ன செய்தி அப்படின்னா, நாம் இயேசுவை எப்படி பார்க்கிறோமோ அவர் நமக்கு தன்னை அப்படியே வெளிப்படுத்துவார். நீங்கள் கடவுளை எப்படி பார்க்கிறீர்களோ, கடவுளின் மகனை, அந்த மெசியாவை, அவர் உங்களுக்கு தன்னை அதே போல வெளிப்படுத்துவார் என்று தகவமைப்பில் மக்களுடைய மனதினுடைய மனதிற்கும் தேவைக்கு ஏற்றார் போல தன்னை வெளிப்படுத்தக்கூடிய உன்னதமான கடவுளுக்கு பரிசு பொருளோடு ஞானிகள் சென்று பார்த்த நாள்தான் இந்த திருக்காட்சி பெருவிழா.
இந்த மூன்று ஞானிகள் என்று சொல்லுகிறார்கள். இவர்களை ஞானிகள் என்று சொல்பவர்களும் ஒன்று, வைஸ்மேன் அரசர்கள் கிங்ஸ் என்று சொல்பவர்களும் ஒன்று, அஸ்ட்ராலஜர்ஸ் வானவியல் அறிஞர்கள் என்று சொல்பவர்களும் ஒன்று. அவர்கள் எப்படி இருந்தாலும் சரி, பர்ஷிய பகுதியிலிருந்து வந்தாங்க, எகிப்திய பகுதியிலிருந்து வந்தாங்க, எங்கிருந்து சொன்னாலும் மெசபதோமிய பாபிலோனிய பகுதிகளிலிருந்து வந்தாங்க, எப்படி சொன்னாலும் மூவர் வந்திருக்கிறார்கள். அவர்கள் மூவரும் யூதர்கள் அல்ல, அவர்கள் மூவருமே புறவினத்து சமூகத்தை சார்ந்தவர்கள். நாமெல்லாம் புறவினத்தர்களாக இருக்கிறோம். அந்த விதத்தில் நமக்கு ரொம்ப கனெக்ட் ஆகுது. வானத்துல விண்மீனை பார்த்துட்டு மூன்று பேரும் வெவ்வேறு திசைகளிலிருந்து வருகிறார்கள். கிழக்கு திசை என்று சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? வெவ்வேறு திசைகளிலிருந்து வருகிறார்கள், ஓரிடத்தில் சங்கமிக்கிறார்கள். அப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மேலே அந்த விண்மீனுடைய தோன்றல் மறைந்து போகிறது. எங்கு போகலாம் என்றால் தெரியாத சூழ்நிலையில் ஏறெடுத்து பார்த்தால் எருசலேம் தெரிகிறது. அப்ப எருசலேமினுடைய அந்த மாளிகைக்கு சொல்லுகிறார்கள். ஏனென்றால் அரசன் பிறப்பது அல்லது வாக்களிக்கப்பட்ட அந்த யூத குலத்து சிங்கம், அந்த அந்த மெஸ்ஸியா பிறக்க போவது தாவீதினுடைய வம்சம் என்பதனால அந்த அரண்மனைக்கு போயிருக்கிறாங்க அவங்க. அப்ப அந்த அரண்மனையில போய் அங்க இருக்கிற ராஜாவுடைய உண்மை முகம் தெரியாமல் ஏரோதிடம் கேட்கிறார்கள், யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறாரே அவர் எங்கே, நாங்கள் அவரை பார்க்க வேண்டும் அப்படின்னா, இந்த மூணு பேரும் நினைச்சது ஏரோதுடைய மயன்தான் அரசனாக வரப்போகிறார், அந்த ஏரோதுடைய பிள்ளைதான் மெஸ்ஸியா அப்படின்னு கூட அவங்க நினைத்து போய் கேட்டிருக்கலாம். ஆனால் இந்த ஏரோது எவ்வளோ மோசமானவன் பாருங்க. ஏரோது வந்து ரொம்ப மோசமானவன். எவ்வளோ மோசமானவன்றதுக்கு நான் சொல்கிற இந்த வார்த்தை உங்களுக்கு புரிந்து கொள்ள விரும்ப முடியும். உங்களை அவனுடைய கொடூரம் எவ்வளோன்னு. சொந்த மனைவியை, தான் பெற்ற பிள்ளைகளை, தன்னுடைய சகோதர ஒன்றுவிட்ட சகோதரனை, மாமியாரை கொண்ட மட்டமான மருமகனாக இருந்தவன் ஏரோது. ஏன் இவர்களெல்லாம் கொண்டான்? மாமியாரை ஏன் கொல்றான்? மனைவியை ஏன் கொல்றான்? சொந்த பிள்ளையை ஏன் கொல்றான்? எதுக்கு தன்னுடைய பிரதர்இன்லாவை கொல்றான்? இதெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா காரணம் என்னன்னா, அவன் யாரெல்லாம் தனக்கு அச்சுறுத்தலாக இருப்பார்களோ என்று சந்தேகிக்கிறானோ அவர்களெல்லாம் கொன்று விடுவான். அப்போ சொந்த மனைவியை, சொந்த பிள்ளைய, மாமியாரையே கொல்றதுக்கு துணிஞ்சவன் தனக்கு போட்டியாக, தனக்கு எதிர் துருவத்தில் நின்று சண்டை செய்யறதுக்கு அல்லது இந்த அரசவையில் பங்கெடுப்பதற்கு, இந்த அரசவை பறிப்பதற்கு ஒருவன் பிறந்திருக்கிறான் என்று சொன்னால் சும்மா இருப்பானா? பயங்கரமான மோசமானவன். அது தெரியாமல் ஞானிகள் அவரிடம் போய் கேட்கிறார்கள். பார்த்துக்கோங்க. அப்போ உடனடியே அவன் என்ன செய்யறான்? மக்களை கூப்பிடுற மக்களில் இருந்த அறிஞர்களை. அப்போ அரண்மனையில் இருக்கிற ஞானிகள் இருப்பாங்க, அரண்மனையில் மறைநூல் வல்லுநர்கள் இருப்பாங்க. அவர்களெல்லாம் விட்டுவிட்டு வெளியிலிருந்து ஆள் கூப்பிடுறான். அப்படின்னா இதை சீக்கிரம் கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு விவிலிய விளக்கங்களை கேட்கிறான், மறைநூல் விளக்கங்களை கேட்கிறான். அவர்கள் எல்லோரும் சொல்லுகிறார்கள், பெத்லகேமில் யூத நாட்டு சிங்கம் பிறந்திருக்கிறது, பிறக்க போகிறது, பிறக்கும் அப்படின்ற செய்தியை அவங்க சொல்றாங்க. அது சொல்லிட்டு அவங்க கடந்து போயிடுறாங்க. அப்புறம் ஞானிகளை கூப்பிட்டு அவன் பாருங்க, யாருக்கும் தெரியாமல் கூப்பிட்டு பேசுறான். ஏன்னா இவன் கொடூர புத்தி அங்கே இருக்கிற அம்புட்டி பேருக்கும் தெரியும். ஏரோது எவ்வளவு மோசமானவன் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஒருவேளை அவங்களுக்கு முன்னாடி கூப்பிட்டு சொன்னோம்னா அந்த கூட்டத்தில் எவனாவது ஒருத்தன் நல்லவன் இருந்து அவன் இவங்களை போய், ஐயோ, அவன் மோசமானவன், அவன் கூப்பிட்றான், ஏன் நீங்கள் போய் பார்த்துட்டு வந்து சொன்னீங்கன்னா பிள்ளையை கொண்டு வருவேன் அப்படின்னு இவர்கள் யாராவது இவர்களுக்கு ஒரு சமிச்சை காட்டி விடுவார்கள் என்று நினைத்து கொண்டு தனியாக அழைத்து அவருடைய வஞ்சகமாக சொல்லுகிறான். நீங்கள் போய் பார்த்து விட்டு வாருங்கள், திட்டவட்டமா எனக்கு சொல்லுங்க, நீங்க சும்மா மேப்போட்டமா அந்த இடத்துல இந்த இடத்துலயும் சொல்லிடாதீங்க, எனக்கு திட்டவட்டமாக எனக்கு அறிவியுங்கள், நான் போய் பார்க்க வேண்டும் அப்படின்னு நயவஞ்சகமாக அந்த இடத்துல சொல்லுகிறான். அதுக்கப்புறம் உங்களுக்கு நடந்த கதைகள் என்னன்னு தெரியும், என்ன நிகழ்வுகள் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நான் இந்த இடத்துல நம்முடைய சிந்தனைக்கு நம்ம வருவோம். அந்த 3 ராஜாக்கள் வந்தாங்க இல்லையா, அவர்கள் 3 காரியங்களை கொண்டு வந்ததாக விவிலியம் நமக்கு சொல்லுகிறது, வரலாறும் சொல்லுகிறது. என்னது? பொன், தூபம், வெள்ளை போளம் அப்படின்னு சொல்லுகிறார்கள். பொன் எதை குறிக்கிறது என்று சொன்னால் அவருடைய அன்பின் உருவத்தை குறிக்கிறது. கடவுள் அன்புமயமானவர் என்பதை சொல்வதுதான் பொன்னாக இருக்கிறது. அப்போ தூபம் எதை சொல்லுகிறது? ஃப்ராக் இன்சென்ஸ் என்று சொல்லுகிறார்கள். அது எதை சொல்லுகிறது? கடவுளுடைய, அது இயேசுவினுடைய டிவினிட்டி, கடவுள் தன்மையை சொல்லுகிறது. Adoration of God, adoration to the God அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. மூன்றாவதாக சொல்லப்படுகிற வெள்ளை போல மிர் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க இல்லையா? நான் வெள்ளை போல எனக்கு என்னன்னு தெளிவாக தெரியலை, ஆனால் விவிலியத்தில் அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அதை எதை குறிக்கிறது என்று சொன்னால் அவருடைய தன்னடக்கத்தை, ஹியூமிலிட்டி, அதை குறிப்பதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக அந்த 3 பேரும் கொண்டு வந்து கொடுத்த அந்த 3 பொருட்களுமே ஒரு ராஜா, ஒரு ஞானி, ஒரு சமூகத்தில் மதிக்கத்தக்க இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த இயேசுவுக்கு முன்பாக தெண்டனிட்டு வணங்குகிறார்கள் என்றால் அவர்களுக்கு முன்பாக, ஆண்டவருக்கு முன்பாக அவர்கள் தன்னை தாழ்த்தி கொண்டார்கள் என்பதைத்தான் நமக்கு சொல்லுகிறது. இந்த 3 பேர் வந்ததில் நான் ஒரு 3 செய்தியை சொல்லி நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். அதில் முதல் செய்தி என்ன அப்படின்னா, there are 3 groups receiving the message of birth of Jesus in Bethlehem. முதல் குரூப், அந்த 3 குழுக்கள் இயேசுடைய பிறப்பு செய்தியை முதல் முறையாக பெறுகிறார்கள். ஒன்று ஏரோது குரூப்பு, ரெண்டாவது மறைநூல் பரிசேயர்கள் குரூப்பு, மூன்றாவது குரூப்பு தான் இந்த ஞானிகள் குரூப்பு. இந்த முதல் குரூப்பு, அந்த ஏரோது குரூப்பு எப்படிப்பட்ட ஒரு குழுவாக இருக்கிறது? வெறுப்பை உமிழக்கூடிய ஒரு குரூப்பாக இருக்கிறது. இயேசுவை வீழ்த்த வேண்டும், அவரை கொல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடிய குரூப்பாக இருக்கிறது. நாம் கட்டாயம் ஆராதனையில் வலையொலியில், ஆராதனை வலையில இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் யாருமே முதல் குழுவில் இருக்க மாட்டீங்க, அல்லது இந்த மறையுரையை கேட்கிற யாருமே முதல் குழுவில் இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு, இருக்காது என்று கூட நாம் சொல்ல முடியும். இரண்டாவது குழு தான் நம்ம பெரும்பாலான மக்கள் இருக்கக்கூடிய குழு. முதல் group the hated group, second group is ignoring the birth of Christ. இரண்டாவது குரூப்பு அது சட்ட செய்யாத குரூப்பு. மறைநூலறிஞர்களுக்கும் அங்க இருக்கிற பரிசேய சரிசெயர்களுக்கும் என்ன தெரிந்திருக்கிறது? யூதாவில் இருக்கிற பெத்லகேமில் வாக்களிக்கப்பட்ட தேவன் பிறக்கிறார் என்ப செய்தி இவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. ஜஸ்ட் the ignoring, அதை கண்டுக்கல. எருசலேமுக்கும் பெத்லகேமுக்கும் ரொம்ப தூரம்னா இல்லை, ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த குரூப்பு, இந்த செகண்ட் குரூப்பு அதை குறித்து சமிச்சு செய்யவே இல்லை. அவன் போகணும், பார்க்கணும் அவரை, அதற்கான எந்த முயற்சியுமே எடுக்கலை. இந்த ரெண்டாவது குரூப்பில் நம்ம நிறைய பேர் இருக்கிறோங்க. பைபிளை நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? பைபிளில் இருக்கிற எல்லாமே நமக்கு தெரியும். ஆனால் அதுக்கு அடுத்த பக்கமாக இருக்கிற அந்த தேடலுக்கு நம்ம போகிறதே இல்லை. நம்ம இந்த குழுவில் இருக்கிற மாதிரி நீங்கள் யோசிச்சுக்கோங்க. வார திருப்பலிக்கு போகிறோம், நாள் திருப்பலிக்கு போகிறோம், எல்லா பக்தி முயற்சிகளிலும் பங்கெடுக்கிறோம். ஆனால் அது செயல்பாட்டுக்கு வர்றதில்லை அப்படின்னா நீங்கள் ரெண்டாவது குரூப்பில் இருக்கிறீங்க அப்படின்றது நான் அர்த்தமாக நான் பார்க்கிறேன். நான் கோயிலுக்கு போவேன், நான் எல்லா காரியமும் செய்வேன், அடுத்தவன் செய்கிறான் செய்யலை, அதை பற்றி நான் ஒன்றும் பெருசாக கவலைப்பட்டுக்கிறது இல்லை. ரெண்டாவது குரூப்பில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. இக்னோரிங் கிரைஸ்ட், இயேசுவை உதாசீனப்படுத்தக்கூடியவர்கள், கண்டுகொள்ளாத அந்த குழுவில் இருக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கிறீர்களா, நாம் இருக்கிறோமா அப்படின்றத நாம் கொஞ்சம் சுய ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். மூன்றாவது குழு தான் எந்த குரூப்பு? அந்த மூன்று ஞானிகள் குழு. அந்த குழு என்ன செய்கிறது? தேடுகிறது, அறிந்து கொள்கிறது, அறிந்த பிறகு மீண்டுமாய் சென்று அடைகிறது. இந்த செய்தி நமக்கு திட்டவட்டமாக கிடைத்த பிறகு அவங்க விடலை. என்ன விடலை? எனக்கு நட்சத்திரம் மறைந்து போனது, விண்மீன் மறைந்து போனது அப்படின்னு சொல்லி அவங்க வழியை மாற்றி விட்டவர்கள் வழி மாறி செல்லவில்லை அல்லது வழி பயணத்தை இடையில் நிறுத்தவில்லை. ஓகே, ஒரு கதவு அடைக்கப்பட்டு விட்டது, அடுத்த கதவை நம்ம தட்டுவோம் அப்படின்னு சொல்லி அரண்மனையினுடைய கதவை தட்டுகிறார்கள். தட்டி செய்தியை கேட்ட பிறகு, ஓகே, தெரிந்து கொண்ட பிறகு மீண்டுமாக பயணத்தை தொடர்ந்து பார்க்கிறார்கள். இந்த மூன்றாவது குழுவில் நாம் இருக்கணும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். நம்முடைய ஆன்மீக தேடலில், நம்முடைய கிறிஸ்தவ விழுமிய வாழ்க்கையில் நம்ம வாழுகிற பொழுது தடைகள் நமக்கு வரத்தான் செய்யும். அப்படி ஒரு தடை வந்தோடனே சட்டு போட்டு கடையை மூடிட்டு போயிடக்கூடாது. அப்படிதான் நிறைய பேர் செய்வாங்க. ரொம்ப பக்தியாக இருப்பாங்க, பக்தியான வாழ்க்கையில் நிறைய காரியம் செஞ்சு கொண்டு இருப்பாங்க. திடீர் இழப்பு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அது ஒரு இறப்போ அல்லது ஒரு தொழிலில் நஷ்டமோ அல்லது உடல்நல குறைவோ அல்லது பக்கத்து வீட்டுக்காரரோட சண்டை வருகிறதோ அல்லது மன உளைச்சல் ஏற்பட்ட பிறகு உடனடியாக அவர் எடுக்கிற முயற்சி, let us stop my spiritual activities, let us stop going to the church. முதல் காரியமாக நுப்பாட்டாத. ஏன் விண்மீன் வரைஞ்ச உடனே அந்த ஞானிகள் அப்படியே நுப்பாட்டி விடலையே, அவங்க அடுத்த கட்டத்தை நோக்குறாங்க. ஓகே, இவ்வளவு நாளாக இருந்துச்சு, திடீர்னு வரல, okay, let me try on my own, அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போவோம், கட்டாயம் வழி பிறக்கும் அப்படின்ற நிலைமைக்கு இருந்த அந்த ஞானிகளை போல நாம் இருக்கணும். வாழ்க்கையில் பிரச்சனை வருகிறதா, தடைகள் வருகிறதா, அல்லது உதாசீனப்படுத்தக்கூடிய சூழ்நிலைக்கு உங்களை தள்ளுகிறார்களா, உங்கள் பெயர் கெட்டு போகிறதா, நான் இவ்வளவு கிறிஸ்தவனாக இருந்து ஏன் எனக்கு இப்படி நடந்தது அப்படின்னு கேள்வியை கேட்கறத விட, சரி நடந்தது நடந்துருச்சு, நான் என்ன செய்யணுமோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு நம்ம அடுத்த அடியை மறைக்கப்பட்ட அந்த தளத்திலிருந்து மாற்று வழி எடுத்து நாம் நடக்க ஒரு அடி எடுத்து வைத்தால், நான் உறுதியாக சொல்கிறேன், மூன்றாவது அடி எடுத்து வைக்கிற பொழுது நீங்கள் எதிர்பார்த்த வெளிச்சமும் வழியும் நமக்கு கிடைக்கும் என்பதுதான் மூன்று ராஜாக்களுடைய பயணம் சொல்லுகிற செய்தியாக நான் பார்க்கிறேன்.
இந்த மூணு இருக்குதா? இன்னும் ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். என்னன்னா, உங்கள் வழிகளை மாற்றிக்கொள்ளுங்கள். வழிகளை மாற்றுங்கள். எச்சரிக்கப்படுகிறார்கள். என்ன சொல்லப்படுறாரு இங்க பாருங்க, கஸ்பார், melchior, balthasar, அங்கேருந்து கிளம்பி வந்தீங்க, ஒன்றா சேர்ந்தீங்க, அரண்மனைக்கு போனீங்க, கேட்டிய செய்தியை கேட்டீங்க, உங்களுக்கு வழி தெரிந்தது, வந்தீர்கள், ஆண்டவரை சந்தித்தீர்கள், உங்களுடைய காணிக்கைகளை கொடுத்தீர்கள், அவரை தெண்டனிட்டு வணங்கினீர்கள், மகிழ்ச்சி உள்ளத்தில் பெருக்கெடுத்திருக்கிறது. ஆனால் மீண்டுமாக அந்த ஏரோதிடம் நீங்கள் செல்லாதீர்கள், நீங்கள் வழியை மாற்றிச் செல்லுங்கள். அந்த சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, எச்சரிக்கப்பட்டதால், அவர்கள் கனவில் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினார்கள். பிரியமான பிள்ளைகளே, கடவுள் ஒரு சில நேரங்களில் நமக்கு இப்பேற்பட்ட ஒரு எச்சரிக்கை அழைப்பு, எச்சரிக்கை மணியை கொடுப்பார். அந்த பக்கம் போகாத, அந்த பக்கம் போகாத அப்படின்னு ஆண்டவர் நமக்கு எச்சரிக்கை பண்ணி கொடுத்துட்டார்னா அந்த குரலை கேட்டு வழியை மாற்றியவர்கள் தப்பிக்கொள்வார்கள், விண்ணக பேரின்பத்தை பெற்றுக்கொள்வார்கள். கடவுள் கொடுக்கிற கட்டாயம் கொடுப்பார், எச்சரிக்கை நமக்கு கொடுக்கப்படும். இந்த வழியா போகாத, அங்க சூனியக்காரர்கள் இருக்கிறான், அந்த வழியா நீ போகாத, உன்னை குடியிலையும் உன்னை வந்து மற்ற சூதாட்டங்களை அடிமைப்படுத்தக்கூடியவன் இருக்கிறான், அந்த வழியாக நீ போகாதே, நீ உன்னுடைய தன்மானத்தை இழந்து போவாய், அந்த வழியாக போவாதே, ஏற்று பிழைக்கக்கூடியவர்கள் அந்த பக்கம்தான் இருக்கிறாங்க, அந்த வழியாக போகாதே, உன்னை அவமானப்படுத்துவதற்குன்னு ஒரு கூட்டம் இருக்கிறது, அந்த வழியாக போவாதே, உன்னுடைய ஆன்மீகம் அடிபட்டு போகும் என்பதை ஆண்டவர் நமக்கு அவ்வப்போது சொல்லி கொண்டிருப்பார். வழியை மாற்றி பயணிக்க வேண்டியது நம்முடைய கடமை. சொல்ல வேண்டியது அவர் நமக்கு சொல்லுவார், அந்த வழியாக போகாத. கடவுளே இறங்கி வந்து நமக்கு சொல்லுவார்ல, யார் மூலமாகவாவது நமக்கு சொல்லுவார். இன்னைக்கு பிரசங்கம் கேட்டுட்டு இருக்க உங்களுக்கு இந்த பிரசங்கத்தின் மூலமாக கூட ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், உன்னுடைய வழியை நீ மாற்றிக்கொள், அந்த வழியாக நீ போகாதே, அந்த வழியாக போகாதே, அது உனக்கு நல்லதில்லை, இவ்வளவு நாளா நீ போயிட்டு இருந்த, அட்லீஸ்ட் இன்னைக்கு ஸ்டாப் பண்ணு, மீண்டுமாக அந்த வழியை நீ எடுக்காதே. அதானே ஞானிகளுக்கு சொல்றாருங்க, அந்த வழியா வந்தீங்க, ஆனா அவங்களுக்கு ரொம்ப ஈஸி. என்னன்னா போறது ரொம்ப ஈஸி இல்லை, எந்த வழியாக வந்தோமோ அந்த வழியா போறது ரொம்ப ஈஸி. அவங்களுக்கென்று ஒரு குறியீடுகள் இருக்கும், அந்த திசை நோக்கி அவர்களுக்கு போவது எளிதாக இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்றார், போகாத. நாமளும் பல நேரங்களில் அப்படி தான் பழக்கப்பட்டிருப்போம். நம்ம வந்த வழியிலேயே திருப்பி திருப்பி நம்ம பயணித்து கொண்டே இருக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு சுகமாக இருக்கும், சுலபமாக இருக்கும். ஆனால் பின்னடைவுகள் பின்னாடி தான் நமக்கு அது தெரிய வரும். ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு எச்சரிக்கை பண்ணி கொடுக்கிறார், இவ்வளவு நாளாக நீ செய்து கொண்டிருந்த வேலை செய்திருக்கிறாய், மீண்டுமாக நீ அந்த பக்கம் போகாதே. வீடுகளில் நமக்கு அம்மா அப்பா சொல்லுவாங்க இல்லையா, அந்த பக்கம் போகாதடா, அது நல்லது இல்லடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுக்கிட்டால் நமக்கு தான் நல்லது. தாய் தகப்பன் யாருமே அல்லது பெரியவங்க யாருமே அந்த பக்கம் போகாதேன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க அதை ஏற்கனவே அனுபவப்பட்டிருக்கிறாங்க, அல்லது அனுபவப்பட்டவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் பார்த்ததுனால நீ அந்த பக்கம் போகாத, இதுவரை இருந்தது சரி மாற்றிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் ஆண்டவர் வந்து ஆதாம் ஏவாள் அன்னைக்கு சொன்னார், அந்த பக்கம் போகாதியடா, அந்த பக்கம் போனீங்கன்னா அந்த மரத்து பழத்தை திங்கிற மாதிரி வரும், வாழ்க்கை போயிரும்டா அப்படின்றத அன்னைக்கே ஆண்டவர் ஆதாம் ஏவாளுக்கு சொன்னார். கேட்காம போனாக கடைசி வரை பட்ட கஷ்டங்கள் நமக்கு தெரிகிறது. இன்னைக்கு வர அந்த கஷ்டத்தை நாம பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்களேன். இந்த ஞானிகள் எப்படி கடவுளுடைய குரலை கேட்டு தன் வழியை மாற்றிக்கொண்டு சென்றார்களோ அதுபோல இறைவன் தருகிற எச்சரிக்கையை உள்வாங்கி இந்த திருக்காட்சி பெருவிழாவில் என்னுடைய வாழ்க்கையில் இந்தந்த காரியங்களை நான் மாற்றிக்கொண்டு அவ்வழி பயணிக்க மாட்டேன் என்பதை நீங்கள் தீர்மானிப்பதற்கான ஒரு அழைப்பாக திருக்காட்சி பெருவிழா அமைந்திருக்கிறது. மூன்றாவது செய்தி, இப்போ மூணாவது செய்தி முக்கியமான செய்தி என்னதுன்னா, அந்த நட்சத்திரம் வழிகாட்டியது போல நாமும் நட்சத்திரமாக வேண்டும். யாருக்கு? கிறிஸ்துவை அறியாதவர்களுக்கு நாம் நட்சத்திரமாக வேண்டும். கிறிஸ்துவை அறியாதவர்கள் என்று சொல்வதை விட கிறிஸ்துவை கண்டுகொள்ளாதவர்களுக்கு நாம் விண்மீன்களாக மாற வேண்டும். யோசிச்சு பாருங்க, நீங்க இந்த மறையுரையை நீங்க கேட்குறீங்க, நீங்கள் கோயிலுக்கு போகிறீர்கள், பக்தி முயற்சிகளை மேற்கொள்கிறீங்க. ஆனால் உங்கள் வீட்டில் பாருங்கள், உங்கள் பிள்ளைங்களோ பேர பிள்ளைங்களோ கோயிலுக்கு போகாமல் இருக்குது அப்படின்னா you will become a star to the children and your grandchildren. நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு கடவுளை தெரியும், அவங்களுக்கு இயேசுவை தெரியும், ஆனால் கண்டுகொள்ளாமல் இருக்கிற அவர்கள் அறியாதவர்கள் அல்ல, அறியாமையில் இருக்கிறவர்கள். அவர்கள் கடவுளை அறிந்திருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். கண்டுகொள்ளாமல் இருக்கிற அந்த சமூகத்திற்கு, அந்த மனிதனுக்கு, அந்த மனிதைக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா விளக்காக, அதாவது விண்மீனாக நாம் இருக்க வேண்டும் அப்படின்றத ஆண்டவர் இந்த நாளில் அழைப்பு தருவதாக நான் பார்க்கிறேன். பிரியமான பிள்ளைகளே, இந்த மூணாவது காரியத்தை நீங்கள் தயவு செஞ்சு அதை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. நான் சொன்னது ரெண்டாவது, வழியை மாற்றி போங்கன்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு சிரமமாக இருக்குது ஃபாதர், அதை விடுறதுக்கு எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது ஃபாதர், நான் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட அதை ஏற்றுக்கரலாம். ஆனால் மூணாவது, பி லைக் அ ஸ்டார், நீங்கள் விண்மீனாக இருங்கள் அப்படின்றது எளிமையாக எல்லோராலும் செய்யப்படக்கூடிய ஒரு காரியம். எங்கோ இருக்கிற இறைவனை தேடுவதற்கு அல்ல, அல்லது எங்கோ இருக்கிற இறைவனை யாருக்கோ நீங்கள் காட்ட போறதில்லை. நீங்கள் அறிந்த, நீங்கள் உணர்ந்த, நீங்கள் உட்கொண்ட, உங்களை உருவாக்கிய, உங்கள் உள்ளத்தில் வாழுகிற அந்த ஆண்டவரை உங்களோடு இருக்கிறவர்களுக்கு நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள். உங்களோடு இருக்கிறவர்களை அவரிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர்களாக, விண்மீனாக நாம் இருக்க வேண்டும் அப்படின்றத நான் அழைப்பு கொடுக்கிறேன். இன்னைக்கு நிறையா வீடுகளில் பிள்ளைகள் கோயிலுக்கு போகிறதில்லைங்க. நிறையா வீடுகளில் பிள்ளைகள் கோயிலுக்கு போகிறதில்ல. கோயிலுக்கு வான்னு சொல்கிற பெற்றோரை தொல்லையாக பார்க்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறார்கள். அது வயசு. எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா, என் தங்கச்சி ரெண்டு இப்போ கிறிஸ்மஸ்க்கு எங்கள் அக்கா மருமங்க வந்திருப்பா அவருக்கு, எங்கள் அக்கா பிள்ளையெல்லாம். அப்போ என் தங்கச்சி என்கிட்ட சொன்னுச்சு, இந்த மாதிரி அண்ணே கோயிலுக்கு போக மாட்டேன்றாங்கண்ணே அப்படின்னு சொன்னுச்சு. கோயிலுக்கு போக மாட்டேன்றாங்கண்ணே அப்படின்னு சொன்னுச்சு. சொன்னீங்களா கோயிலுக்கு வான்னு சொல்லிட்டு வந்தாங்க. என்ன நியூ இயருக்குலாம் வந்தாங்க, இந்த டெய்லி பூசைக்கெல்லாம் போக மாட்டேறாங்க.
ஓகே, இதுதான் வயசு, ஆனால் நம்ம சொல்லாமல் இருக்கக்கூடாது. எனக்கு தெரியும், நான் போய் இப்போ என் மருமங்களுக்கு ஃபோன் அடிச்சுட்டே ஏன்டா கோயிலுக்கு போகல அப்படின்னு நான் கேட்டேன் அப்படின்னா அவங்க கட்டாயம் கோயிலுக்கு போவாங்க. அதை கேட்காம இருந்துடவும் கூடாது இல்லையா? அப்போ நான் அதை வந்து இலைமறை காய, டேய் தம்பிலா கோயிலுக்கு போகணுண்டா அப்படின்றத நான் சொல்கிறேன். அவங்களுக்கு கடுப்பாக தான் இருக்குது, என்ன மாமா ஜாமியார் இருக்கணும் எந்த நேரம் பார்த்தாலும் கோயிலுக்கு போ வாயிலுக்கு போகணுட்டு இருக்காரு அப்படின்னு நினைப்பாங்க. இருந்தாலும் சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. நான் கேட்பது உண்டு, கோயிலுக்கு போனியா, ஞாயிற்றுக்கிழமைடா போஸ்ட் போனியலடா, தம்பியை கூட்டிகிட்டு போனியா? போனேன் மாமா. சொல்லணும். அவன் நம்மளை திட்ட தான் செய்வான், நமக்கு நல்லா தெரியும், என்னடா நொய் நொயின்றாரு ஃபோன் எடுத்தாவே அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்ம ஃபோன் அடித்தா பயப்படுவாங்க. ஆனால் இது நம்மளை இப்படி திட்டுவாங்களே, நம்மளை பற்றி நினச்சிருவாங்களேன்னு சொல்லிட்டு சொல்லாமல் இருந்தோம் அப்படின்னா நாளைக்கு அந்த பிள்ளைங்க தரங்கட்டு போயிருங்க. அப்போ அதை சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. எங்கள் வீட்டில் நடக்கிறத நான் சொல்கிறேன், என் வீடு மாதிரி தான் எல்லா வீடுமே இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும். விண்மீனாக இருங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லுகிற பொழுது சங்கடப்படாதீங்க. என் பிள்ளை சொன்னால் கோவிச்சுக்கிறோமா, கோவிச்சுட்டு போகுது, இன்னைக்கு கோவிக்க, ஆனால் நாளைக்கு புரிஞ்சுக்கிறோம். பேர பிள்ளையவோ பிள்ளையோ நீங்கள் கோயிலுக்கு போகும்போது தூங்குதுன்னா அடித்து பற்றி இழுத்துட்டு போங்க. அப்போதுதான் நீங்கள் விண்மீனாக இருப்பீர்கள். எப்படிப்பட்ட வெளிச்சம் காட்டக்கூடிய விண்மீனாக இருப்பீர்கள். இல்லைன்னா இருட்டை பரப்பக்கூடிய விண்மீனாக நாம் இருக்கிறோம் அப்படின்றத நாம் இந்த திருக்காட்சி பெருவிழாவில் நாம் புரிந்து கொள்வோம். இறுதியாக சொல்ல வர செய்தி, இந்த epiphany என்பது manifestation, God appears to his people of Gentiles. இந்த நாளில் இந்த திருக்காட்சி பெருவிழாவுடைய மறையுரை உங்களுக்கு கட்டாய மனதை தொடும் என்று நான் நம்புகிறேன். பிடித்தவர்கள் எந்த செய்தி யாருக்கு போய் சேர வேண்டும் என்பதை அறிகிறீர்களோ அவர்களுக்கு இந்த செய்தியை பகிருங்கள். ஆண்டவர் இந்த திருக்காட்சி பெருவிழாவில் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பார். ஆராதனை அன்பு குழுமம் உங்களுக்காக எப்போதும் ஜெபிக்கிறது என்கிற நம்பிக்கை நிறைந்த வார்த்தைகளோடு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆமென்.